அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் எங்களுடைய அண்ணா தொழிற்சங்க பேரவையின் சார் தலைமையிலான எங்களோடு இணைந்து வந்திருக்கக்கூடிய பாட்டாளி தொழிற்சங்கம் தேமதிகா தொழிற்சங்கம் டி எம் எஸ் போன்ற தொழிற்சங்கம் அனைவருடைய முன்னிலையில இன்னைக்கு பேச்சுவார்த்தைகள் நாங்கள் கலந்துக்கிட்டோம் இந்த பதினஞ்சாவது ஊதிய உயர்வு ஒப்பந்த பேச்சுவார்த்தை தோங்கும் போது நாங்கள் எல்லாம் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தோம் எந்த வகையிலாம் இன்னைக்கு வந்து முதல் பேச்சுவார்த்தை அனைத்து தொழிற்சங்கத்திலும் அழைத்து இதே இடத்துல அமைச்சர் முன்னால பேச்சுவார்த்தை நடந்தது ஆனால் சமூக நீதி பேசக்கூடிய இந்த அரசு இன்றைக்கு செவன்டி பர்சன்ட் சங்கங்களை ஒதுக்கி நாளைக்கு வர சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பதிமூணு சங்கங்களை மட்டும் அழைத்து பேசினாங்க அந்த பதிமூணு சங்கத்துல ஆளுங்கட்சிக்கு தொடர்புள்ள ஒன்பது சங்கங்கள் வந்துடுச்சு அது போக நாங்க நாலு சங்கம் தான் இன்னைக்கு கலந்துகிட்டோம் அன்னைக்கு எங்க கூட பேச்சுவார்த்தையில வந்து கலந்துகிட்ட சங்கங்கள் இருபத்தி எட்டு சங்கங்கள் எங்களுடைய கோரிக்கை என்னன்னு சொன்னா அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைத்து அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் இந்த மாதிரி பாராபட்சம் பார்க்க கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் வந்து எங்கள் கண்களை கட்டி கொண்டு முழு அங்க இருந்த பேச்சுவார்த்தை முழுவதும் அமர்ந்திருந்தோம் என்ன காரணம் சொன்னா இன்னைக்கு நாங்க வந்து என்னென்னலாம் பேசியிருக்கிறோமோ நாளைக்கு அவர்களுக்கு தெரியாது அந்த சங்கங்களுக்கு தெரியாது என்ன பேசுவாங்கன்னா இவங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளும் அமைச்சரும் அந்த சங்கங்கள்லாம் ஒத்துக்கிட்டு போயிட்டாங்க முக்கியமான சங்கங்கள் வந்து இந்த கொடுத்த கோரிக்கையில நீங்க சொல்றதெல்லாம் இல்லை அதனால இந்த அவங்க கொடுத்த கோரிக்கையை நாங்கள் ஏத்துக்கிட்டோம் போனோம்னு சொல்லி இதா ஒரு தவறான தகவலை பதிவு பண்ணி அவங்க கிட்ட அந்த ஒப்பந்தத்தை இறுதி பண்ணிடக்கூடாதுன்றது எங்களுடைய கோரிக்கை ஏன்னா பெருமாறியான சங்கங்கள் கையேத்து போட்டுதுன்றாங்க அதனால நாங்க சொன்னோம் அதை வந்து அமைச்சர்கிட்ட வலியுறுத்தி சொன்னதுனால நாளைக்கு அந்த சங்கங்களை அழைத்து பேச்சுவார்த்தை முடித்து விட்டு மீண்டும் ஒரு பேச்சுவார்த்தை அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைத்து உக்கார வச்சு நான் பேசுறேன்றது சொல்லியிருக்காரு அதை நடைமுறைப்படுத்துவாங்கன்ற நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு குறிப்பா வந்து இன்னைக்கு பேசப்பட்ட பேச்சில உடனடியாக ஊதிய உயர்வை இறுதி செய்ய வேண்டும் அதுல குறிப்பா சொல்லணும்னு சொன்னா நாங்க எங்களுடைய இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்துல பதிமூணாவது ஒப்பந்தத்துல போடப்பட்ட தொகை வந்து ரெண்டு புள்ளி நாற்பத்தி நாலு சதவீதம் அந்த ரெண்டு புள்ளி நாற்பத்தி நாலு காரணி அந்த அந்த ரெண்டு புள்ளி நாற்பத்தி நாலு காரணி என்பது கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நாலு ரூபா பேசிக்ல உயர்வு அதே போல இந்த பேச்சுவார்த்தையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் உடனடியாக கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கோம் அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஓய்வு பெற்ற தொழிலாளருக்கு தர வேண்டிய பணப்பயனை உடனடியாக வழங்கிட வேண்டும் என்று டிஏ நிலுவை தொகையை உடனடியாக வழங்கணும்னு சொன்னோம் நிதி இல்லைன்ற காரணத்தை சொல்லக்கூடாது காரணம் என்னன்னா எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சரான எடப்பாடி அவர்கள் ஒரு கணக்கு சொன்னாங்க இந்த அரசு வந்து கிட்டத்தட்ட மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கினதுன்னு சொல்லும் போது இன்றைய நிதியமைச்சர் அவர்கள் சொன்னார் என்ன வந்து சொன்னார் ஒரு சதவீதம் கம்மியா சதவீதம் கடனை வாங்கி இந்த ஓய்வு பெற்ற தொழிலாளர் ஒரு லட்சம் குடும்பத்துக்கு தர வேண்டிய நிலுவத்தகையை உடனே வாங்கிடணும்னு சொல்லி அரசுக்கு நாங்க கோரிக்கை வச்சிருக்கோம் அமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சிருக்கிறோம் அது மட்டும் இல்லாம பல்வேறு பிரச்சனைகள் இன்னைக்கு வந்து சின்ன சின்ன பிரச்சனை கூட நாங்க பேசி தீர்க்கணும்னு சொன்னா மாசக்கணக்க வெயிட் பண்ணி அதாவது அமைச்சர் வரும்போது நிறைய சங்கங்கள் வந்த சங்கத்துல ஒரு ஏழு எட்டு சங்கங்கள் வந்து எங்களுக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை இந்த இது கிடைக்க மாட்டேங்குது டூட்டி பிரச்சனை சொன்னதுனால நாங்க என்ன சொன்னோம் கமிட்டி ஒண்ணு அமைக்கணும் அமைச்சர் வந்து வேலை பழுவை தாஸ்தி அவர் வேண்டியதில்லை எங்களுக்கு வந்து செக்ரட்டரி தலைமையில தொழிற்சங்கங்களும் அதிகாரிகள் எம்பிக்களும் சேர்ந்து ஒரு மூன்று மாசத்துக்கு ஒரு முறையாவது எங்களுடைய கோரிக்கையெல்லாம் கேட்டு அதை நிவர்த்தி பண்ணி தரணும்னு சொல்லி சொல்லியிருக்கோம் மேலும் உடனடியா ஆட்களை வேலைக்கு நியமிக்கணும்னு சொல்லியிருக்கிறோம் இப்படி பல்வேறு கோரிக்கைகளை நாங்க கொடுத்திருக்கிறோம் இந்த கோரிக்கைகளை அரசு செவி தாய்த்து உடனடியாக நடத்தி கொடுக்கணும்ன்ற கோரிக்கையா வச்சிருக்கிறோம் நாளைக்கு நடக்கிற பேச்சுவார்த்தையில மற்ற சங்கங்களுடைய கோரிக்கையும் வாங்கிக்கிட்டு மீண்டும் ஒரு முறை நம்ம எல்லாரும் மூணு சங்கமும் சேர்ந்து பேச்சுவார்த்தையை அதாவது எல்லாரும் ஒன்னா சேர்த்து ஒரு கூட்டத்தை நடத்தலாம் மூன்றாவது கூட்டத்தை நடத்துறோம் அந்த கூட்டத்துல முடிவு எடுத்துடுறோம்னு சொல்லியிருக்காரு அமைச்சர்கிட்ட நாங்க சொன்னது இனியும் காலந்தாக பாத்தக்கூடாது அதே போல ஒண்ணு ஒன்பது இருபத்தி மூணு முதல் எங்களுக்கு நிலுவில இருக்குது அந்த ரெண்டு புள்ளி நாப்பத்தி நாலு காரணி கொடுத்தது நான்காண்டு ஒப்பந்தமா இருக்கிறத வந்து இவங்க மூன்றாண்டு இருந்தது இதை வந்து நான்காண்டாக மாற்றி இன்னைக்கு ஐந்து ஆண்டை கடந்து ஐந்தரை ஆண்டுக்கு போயிட்டோம் அதனால அந்த ஒன்னரை ஆண்டு கால பதினேழு மாசத்துக்கான நிலுவைத் தொகையும் சேர்த்து தர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றோம் இருபத்தஞ்சு சதவீதம் இருபத்தஞ்சு சதவீதம் கேக்குறோம் நாங்க லாஸ்ட் டைம் வந்து இருபத்தோரு சதவீதம் அதாவது வந்து மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நாலு ரூபா பேசிக்ல கொடுத்துருக்கோம் அதே மாதிரி இந்த சங்கங்களும் அவங்க அவங்க ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க ஒரு இடைக்கால வரணும் கூட ஒரு சங்கம் கேட்டாங்க எங்களுக்கு அதுல உடன்பாடு இல்லை உட அதாவது வந்து உடனடியாக நேரடியாக பேச்சுவார்த்தை நிறுவ அதாவது வந்து இறுதி செய்து அந்த தொழிலாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தையும் அந்த நிறுவனத்தையும் சேர்த்து கொடுக்கணும்னு சொல்லி கேட்டு இல்ல அவங்கவும் வச்சிருக்காங்க நாங்க ஒரு நாலு சங்கமும் ஒன்னா சேர்ந்து ஒரே கோரிக்கையா வச்சிருக்கிறது இதுதான் எல்லாருடைய கோரிக்கை அதுதான் இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கணும்னு சொன்னா இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைக்கே கடனுக்கு அரசு வந்து தலைய அதை வந்து எப்படிதான் அதை சரி பண்ண முடியாதுன்றதுனால நாங்க என்ன சொல்றது எங்களை எழுபத்தி ரெண்டுக்கு முன்னா இருந்தது போல அனைவரையும் அரசு ஊழியராக மாற்றி விட்டால் இதுக்கு பிரச்சனையே இருக்காது பட்ஜெட்ல நிதி ஒதுக்கலான்ற எங்களுடைய கோரிக்கையும் சொல்லியிருக்கு அதை வந்து எல்லா சங்கமும் உள்ள கலந்துகிட்ட சங்கத்துல ஒன்னு ரெண்டு சங்கத்தை தவிர மத்த இடையுருமே அந்த அரசு ஊழியர் ஆகணுன்ற கோரிக்கையை வலியுறுத்திருக்காங்க கொரோனா காலத்துல முழு சம்பளத்தையும் கொடுத்து பத்து சதவீதம் போனஸையும் கொடுத்து நாங்க வண்டி ஓட்டாமே ஒரு வருஷம் எல்லாத்தையும் நடத்திட்டு இருக்கோம் அப்படி இருக்கும்போது அரசு வந்து இது வந்து பொதுத்துறை நிறுவனம் இது பொதுமக்கள் சேவைத்துறை இதை உடனடியாக தனியார் கிட்ட இருந்து நிறுத்தணும் எங்களுடைய கோரிக்கை மினி பஸ் பத்தி பேசியிருக்கோம் நிறுத்தணும்னு சொல்லியிருக்கோம் காரணம் என்னன்னா அது வந்து அங்க அமைச்சர் சொன்னார் இது வந்து எங்க ஆட்சி காலத்துல தான் மினி பஸ் கொண்டாந்தாரு அன்றைய முதலமைச்சர் அதெல்லாம் கூட பரவாயில்லை எங்களுக்கு வந்த பொறுத்தவரைக்கும் மாண்புமிகு அம்மா அவருக்கு ஆட்சி காலத்துல சென்னையில வந்து ஸ்மால் பஸ் கூடப்பட்டது அந்த பேருந்துகளை ரெடி செய்து திரும்ப ஓட்டினால அங்கங்க நிக்குதுன்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிதி நிலை நெருக்கடியை பத்தி திரும்ப திரும்ப பேசல பிரயோஜனம் இல்லை அரசு வந்து ஒரு பெரிய நிதியை ஒதுக்கி இந்த போக்குவரத்து காப்பாற்றணும் ஆட்சியில அண்ணா திமுக ஆட்சியில தோமுசா கூட்டமைப்பு இருபத்தி சதவீதம் கேட்டாங்க திமுக ஆட்சி வந்தவுடன் உட்காந்துட்டு எட்டு சதவீதம் கேட்டாங்க எட்டு சதவீதம் கொடுத்தா போதும் நாங்க அமைச்சர் ரெண்டு சதவீதம் தர மூணு வருஷம் நாலு வருஷம் ஆகிட்டாங்க கம்மி அதிகமா இல்ல அது பேச முடியும் நாளைக்கு மீதி தொழிற்சா கூடுது அவங்க என்ன சொல்றாங்க தொழிற்சா என்ன சொல்லிருக்கோம் அதை முடிவு பண்ணி ஒரு கூட்டத்தை கூட்டி மொத்த ஒட்டுமொத்த தொழிற்சாலை கூட்டி அன்னைக்கு அறிவிக்கிறேன்னு சொல்லிருக்காரு

அமைச்சரும் செயல எல்லாருமே போய் மேல போய் ரகசியமா ஒப்பந்தம் போட்டுட்டாங்க போன முறை அதே மாதிரி இந்த முறையும் இந்த தொழிற்சங்கங்கள் மெஜாரிட்டி தொழிற்சங்கங்களை தனியா பிரிச்சு அந்த தொழிற்சங்கங்களை தனியா பிரிச்சு ஒரு ஒப்பந்தம் போடுவதற்கான ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்துறாங்க அதாவது தொழிலாளர்களுடைய கோரிக்கையை வந்து நிராகரிக்கப்படுறாங்க அவங்களா இதான் இதான் அப்படின்னு போடுற அளவுக்கு பிச்சைக்காரங்கள போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் அவங்களுடைய கோரிக்கைகளுக்காக பல பிரச்சனைகள் பல இன்னல்களை சந்திச்சிட்டு இருக்காங்க ஓய்வு பெற்றவர்கள் டிஏ பாத்தீங்கன்னா நூத்தி பத்து மாசம் கொடுக்கணும் அதே மாதிரி பணப்படல்கள் வந்து உடனே கொடுக்கணும் இருபத்தோரு மாசமா ரிட்டையர்ட் முப்பது நாளுக்குள்ள கொடுத்தாகணும் இல்லைன்னா நிர்வாக இயக்குநர்களே ரிமைண்ட் பண்ணலாம் அந்த அளவுக்கு சட்டங்கள் இருக்கு அதெல்லாம் மதிக்கிறதே கிடையாது அவங்க இஷ்டத்துக்கு செய்யணும் பிடிக்கிற நோக்கத்தோட செஞ்சிட்டு இருக்காங்க இது வந்து எங்க கூட்டியக்க சார்பா வன்மையை கண்டிக்கிறோம் இந்த பேச்சுவார்த்தை வந்து உடனடியாக அடுத்த கட்ட போராட்டங்கள் நாங்க அறிவிப்போம் கோரிக்கையை வச்சிருக்கீங்க ஆனா இப்ப வந்து அதாவது அரசு பல இலவச திட்டங்களை அறிவிக்கிறாங்க அறிவிக்கிட்டோம் மக்கள் பயன்படு தப்பே கிடையாது அரசுக்கு நிதி இல்லைன்ட்டு இந்த எங்க போக்குவரத்து தொழிலாளர்களோட வயிற்று அடிக்கக்கூடாது அரசுக்கு வந்து டீசலுக்கு வரி போடுறாங்கல்ல தமிழக அரசு ஒரு வரி போடுதுல்ல அந்த வரியை கம்மி பண்ணிக்கோங்க கேன்சல் பண்ணுங்க அரசு ஊழியர்களுக்கு அதாவது அரசு போக்குவரத்து கழகத்துக்கு அந்த வரியே போடாதீங்க ஒரு லிட்டர் டீசலுக்கு ஒரு லிட்டர் டீசலுக்கு இருபத்தி ஒன்பது ரூபா வரிங்க இந்த வரிய வந்து போக்குவரத்து துறைக்கு வந்து அதுலயும் சேர்த்து வாங்குது இந்த அரசாங்கம் அதை கட் பண்ணாலே ஓரளவுக்கு செலவு குறைக்கலாம் ரெண்டாவது சார் கேட்ட மாதிரி இந்த தனியார் வந்து ஒப்பந்த முறையில் ஓட்டுநர் எடுப்பதை நாங்க கண்டிச்சோம் அதுக்கு அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு நாங்க வந்து எஸ் சிடிசி ல எடுத்துட்டோம் அதே மாதிரி இதையும் வந்து எடுக்கணும்னு சொல்லி நாங்க வலியுறுத்தி சொல்லி இருக்கோம் முயற்சிக்கிறேன்னு சொன்னா முயற்சிக்கிறது இல்ல கம்பல்சரியா நீங்க வந்து நேரடி நியமனம் பண்ணணும் வாரிசுதாரர்களுக்கு வந்து வேலையை வந்து கொடுக்கணும்ன்றத எங்களுடைய பிரதான கோரிக்கையா வச்சிருக்கிறோம் எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை

ஆளுங்கட்சியோட கூட்டமைப்பு நாங்க இருக்கிற நாலு சங்கம் தான் எங்க கூட இருந்த சங்கங்கள் இருபத்தி எட்டு சங்கங்கள இன்னொரு இருபத்தி நாலு சங்கம் வரல அது நாளைக்கு அவங்க வருவாங்க அவங்க என்ன சொல்லுவாங்க இவங்க அவங்க கிட்ட இது மாதிரி வந்த நாலு சங்கம் மேஜர் சங்கம் உங்க சங்கங்கள்லாம் கேட்டுக்கிட்டாங்க அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு என்ன தெரியும் பாவம் ஏதோ ஒத்துக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி தவறான முடிவு கூடாதுன்றதுக்காக தான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி ஒன்னா நான் கூட்டம் நடத்தணும்னு சொன்னோம் அதுக்கு அமைச்சர் இப்போ கடைசியா சொல்லி இருக்கிறது நாளைய கூட்டம் நடந்தவுடன் மீண்டும் ஒரு கூட்டத்தை கூட்டி அனைத்து சங்கங்களும் ஒருங்கிணைத்து உத்தரவே அதாவது வந்து ஒரு ஒப்பந்தத்தை போடுவோம்னு சொல்லிருக்கா சார் அமைச்சருடைய பதில் திருப்திகரமா இருந்தா அமைச்சருடைய பதில் நாளைக்கு நாளைக்குதானே தெரியும் நீங்க தெரியாது